திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருடி வணங்கிறேன். இன்றைக்கி சிவபோகசாரம் பார்த்துட்ருக்கோம். அதில் எட்டாவது பாடல். ஒழியாத பேரின்பத்து உள்ளாய் உலகில் வீடியாது இருந்து விடவே அழியாத பூரணா செங்கமல பொற்பாதா தென்கமலை ஆரணா நாயேற் கருள். என்ன சொல்றாருன்னா, அழிவின்மையும் வியாபகம் உடையரே, செந்தாமரை மலர் போலும் அழகிய திருவடியினீர், திருவாரூரின் கண் எழுந்தருளில்ல மறை முதல்வரீர், நீங்காத பேரின்பத்துள் அடங்கி உலகின் மீளாது அவ்வின்பமேயாய் விடும்படி அடியேனுக்கு அருள் செய்யீர் அப்படின்னு கேட்குறார். இப்போ எப்படி சொல்றாரு? எழுந்துள்ள முறை முதலே நீங்காத பேரின்பத்தில் அடங்கி உலகின் மீளாது, மீண்டும் வந்திருந்து வெளியே வராது, உலகத்துக்கு வராது, அந்த இன்பமேயாய் ஆகிவிட வேண்டும், இன்பமாகவே ஆகிவிட வேண்டும் அப்படின்னு சொல்றார். அப்படி கேட்குறாரு அடியேனுக்கு அருள் செய்யன்னு. பேரின்பத்தில் உள்ளாய் அப்படின்றது யான் எனது என்னும் அந்த பகுப்பு இறந்த வழி. அந்த இது இறந்தாதான், யான் எனதுங்கிறது அற்றாதான் என்ன ஆகும், சிவானந்தத்தில் அழுந்தி இருக்க முடியும் நம்மளால. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு நினைச்சாலே என்ன ஆகும், அந்த இது வந்து சிவானந்தத்தில் அழுந்த முடியாது. உலகில் வெளியாது இருந்து விடவே அருள் அப்படின்னா என்னன்னா, அழுந்திய வழியும் ஒரு ஒரு கால் ஒரு ஒரு நேரம் உலகத்தில் மீள வருதல் உண்டு. அது சிவானந்தத்தில் அழுந்தின பிறகும் எப்படி மாணிக்க வாசகரும் சிவானந்தத்தில் அழுந்து விட்டு தானே பிறகு மீண்டும் உலகத்துக்கு வந்து விட்டார், உலக நிலையிலிருந்து என்னை விட்டு சென்று விட்டாய் என்று அவர் புலம்பலை திருப்புலம்பலை அவர் பண்ணதெல்லாம் அப்போ மீள வந்த பிறகுதான். அதனால ஒரு ஒரு கால் உலகில் மீள வருதல் உண்டு அப்படின்னால அந்த மீட்சியும் எப்படி இருக்கும், ஆசிரியர் திருவருளால் உணர்ந்தால் நீங்கும். ஆசிரியர் திருவருளால் திருவருள் உணர்ந்த உணர்வானே நீங்கும், அந்த உணர்வால தான் நீங்கும். அதுவும் நீங்கிய நிலையை, அதுவும் அதாவது அந்த மீண்டு வந்த நிலையும் நீங்கினாதான் அந்த நீங்கிய நிலை தான் முடிந்த பேறு அப்படிங்கிறது இதில் பெறப்படுகிறது. இது வந்து ஏனைய ஆனந்த பேறு அப்படின்னு சொல்றாரு. இந்த இதுதான் எல்லாவற்றையும் நீங்கியது தான் ஆனந்த பேராகும். திருச்சிற்றம்பலம்.